இதுக்கு தான் அப்பா வேணும் அடிச்சுக்கினீங்களா? டேடி வந்தாச்சா? அப்பா வந்துட்டாரு, டேடி வந்துட்டாங்க. பத்த பத்த பத்த. ஏ, நீ லுங்கி மாத்ததான்ப்பா, ட்ரெஸ் மாத்துங்க, அப்படியே தூங்குவீங்களா? அப்பா இப்போதான் ஹாப்பி. ரெண்டு நாள் ஆச்சு டேடி உங்க கூட தூங்கி. என்ன ஹாப்பி பாரேன்.
மம்மி அப்பா வந்துட்டாரு மம்மி.
அப்படியே போகிறது, உள்ளே போகிறது வெளியே வருது, உள்ளே போகிறது உள்ளே வெளியே வருது. ஓ ஓ ஓ ஓ ஓ ஓனே ஆள்றான்.
புள்ள தப்ப புள்ள.
அப்பா எப்படி வருது, ஒரு பெருமூச்சோட தூங்க படுத்துக்கிறான் பக்கத்தில். சோஃபா மேலே படுக்குது, எங்கிட்ட படுக்குது, தரையில் படுக்குது, போய் கதுவான்னு நிற்கிறது. சோஃபா மேலே இப்படியே பண்ணுவான், தூங்கவே இல்லை.
ம்
தூங்குடா ஏன்டா நடந்துனே இருக்கிற அப்படின்னு சொல்லி என்னையும் தூங்க விடல. இப்போ எப்படி வந்து ச சரண்டாகி படுத்துக்கணும் பாருமா.
ம்
அப்போ சரி தூங்கு சாமி. அப்பா வந்துட்டாரா?
ம்
அப்பா
Good night.
என்ன பாசம் வச்சுக்கிற சாமி உங்கள் அப்பா மேலே அந்த பிள்ளை. ஆ அப்பா இருந்தால் போதும். இவங்க மட்டும் இல்லைம்மா, வெளியில் ஜாரா ப்ரௌ வெள்ளச்சி, ஜாரான்ற மாதிரி ப்ரௌனி வெள்ளச்சி காணுன்னு தேடுதுங்க பாவம்.
ம்.
வெறுக்கு வெறுக்குன்னு தேடுங்க கிடந்துச்சுங்க பாவம். குறை இருந்துச்சு, கொண்டு போய் போட்டு வச்சு போட்டு வந்தோம். சாப்பிட்டு போய் படுத்தாங்க. அது பத்திருக்காது எப்படியும் பிள்ளைங்களுக்கு. படுத்துட்டாரு குழந்த. இதுக்குதாம்மா அப்பனை தேடுது.